நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty Hindi learner சேனலில் நம்ம வந்து ஹிந்தி பாடம் வந்து பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் என்னென்ன இருக்குது, அதெல்லாம் எப்படி எழுதணும், அந்த மெத்தடு எல்லாமே நம்ம காமிச்சோம். அது மட்டும் இல்லாமல் லெட்டர்ஸோட ப்ரொனவுன்சேஷன், அதாவது இப்போ க அப்படின்னு இருக்குன்னா அதுக்கு உரிய வார்த்தை ஒன்று கொடுத்து அதோட ப்ரொனவுன்சேஷன் எப்படி வரும், அதாவது அதோட உச்சரிப்பு எப்படி வரும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூன்று எழுத்துள்ள சொற்கள். இப்போ இரண்டு எழுத்து உள்ள வார்த்தை அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு லெட்டரை வந்து உயிர்மெய் எழுத்தாகவும் செகண்ட் லெட்டரை மெய் எழுத்தாகவும் நம்ம படித்தோம். இப்போ க இல் கல் அப்படின்னா காவை வந்து உயிர்மெய் எழுத்தாகவும் லாவை வந்து மெய் எழுத்தாகவும் கல் அப்படின்னு படித்தோம் இல்லையா? இதில் வந்து 3 லெட்டர் வேர்ட்ஸ் வந்து எப்படி படிக்க போகிறோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். க ல இம். இப்போ இதை வந்து நம்ம இதே 2 லெட்டர்ஸ் மட்டும் அப்படின்னா க இல் அப்படின்னு படிப்போம். இங்கே மா வந்து வந்திருக்கு இல்லையா? க ல இம். இதில் வந்து இந்த 3 லெட்டர்ஸ் இருக்குது அப்படின்னா அதில் கடைசி எழுத்தை நம்ம மெய் எழுத்தாக வச்சுக்கணும். இந்த ஃபஸ்ட்டு 2 லெட்டர்ஸையும் உயிர்மெய் எழுத்தாக வச்சுக்கணும். கடைசி எழுத்தை மட்டும் மெய் எழுத்தாக வச்சு நம்ம இதை ரீட் பண்ணணும். இப்போ பாருங்க, க ல இம். இது வந்து கல் ஆகாது, அதாவது கல் அப்படின்னு இதை படிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. க ல இம் களம் என்று முதல் 2 மெய்யெழுத்துக்களையும் உயிர்மெய்யாகவும் கடைசி மெய்யெழுத்தை மட்டும் மெய்யாக்கி உச்சரித்தல் வேண்டும். இதோட உச்சரிப்பு எப்படி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு 2 லெட்டரையும் உயிர்மெய் எழுத்தாகவும் கடைசி எழுத்து இந்த மா இருக்கு இல்லையா, அதை மட்டும் நம்ம மெய் எழுத்தா, அதாவது இம் அப்படின்னு படிக்கணும். ஸோ இது வந்து க ல இம் அப்படின்னு நம்ம படிக்கிறோம். அதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. க ல இம் களம் அப்படின்னா பேனா. அடுத்தது ல ஹ இர் லஹர் அப்படின்னா அலை. க ம இர் கமர் இடுப்பு. ந ம இக் நமக் உப்பு. ம ஹ இல் மகள் அரண்மனை. ர ஹ இம் ரகம் இரக்கம். க ம இல் கமல் தாமரை. ஷ ஹ இர் ஷஹர் நகரம். இப்போ இந்த மாதிரி இந்த 3 லெட்டர் வேர்ட்ஸ் எப்படி ப்ரொனவுன்சியேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இதுக்கு எக்ஸாம்பிள் வேர்ட்ஸும் பார்த்துருக்கோம். நீங்கள் இது இல்லாமல் உங்களுக்கு 3 எழுத்துள்ள வார்த்தைகள் எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள், கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லி பயிற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லாங்குவேஜ் வந்து ஈஸியாக கற்றுக்கலாம். Thank you.